நான் காமிக்கிறது ஐட்டம் பாருங்கள். பனாரசி சாரீஸ்னால் இந்த மாதிரி பனாரசி சாரீஸ் வரும். அந்த அப்புறம் டாப் டைட் சாரீஸ் இருக்குது. பிரிண்டரில் ஃபுல் ரேஞ்ச் இருக்குது. டிஜிட்டல் பிரிண்டிங் இருக்குது. 10% இல்லைன்னா அந்த மிடில் மேன் இருந்தானா இங்கேருந்து ஹோல்சேலில் போகும், ஹோல்சேல் திருப்பி ரிட்டேலில் வரும்னா உங்களுக்கு. வணக்கம் and welcome to Vastralok Textile Bazaar. Vastralok Textile பஜாரில் நம்ம இப்போ இன்னைக்கு சூரத்லேருந்து நம்ம என்னென்ன ஐட்டம் மேனுஃபேக்சரிங் பண்ணுறது, எத்தனை வருஷத்துலேருந்து பண்ணுறது, அதுக்காக ஒரு நம்ம உங்களுக்கு இந்த வீடியோவில் நாலேஜபிள் வீடியோவில் நம்ம உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஏன்னா இப்போ நிறைய பேர் இருக்குது, இவருக்கு எல்லாம் ஃபஸ்ட்டு டைம் சூரத்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணணுன்னு அப்படி பண்ணணும், இதெல்லாம் டவுட்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் பர்ஃபெக்ட் ட்ரஸ்ட் ஆன் கடையில் வந்தானா உங்களுக்கு எப்போவுமே ப்ராப்ளம் இருக்காது. ஸோ இது மாதிரி நம்ம வஸ்திரலோக் டெக்ஸ்டைல் பஜாரில் 30 வருஷத்துலேருந்து நம்ம மேனுஃபேக்சரிங் இருக்குது. அதில் வேறு நம்ம என்ன என்ன பண்ணுறதுன்னா சாரீஸ், குர்த்திஸ், நைட்டிஸ். ஸோ இது மூணு செக்ஷன் இருக்குது. சாரீஸில் நம்மக்கிட்ட எல்லா ரேஞ்ச் இருக்குது. காட்டன் சாரீஸ் இருக்குது, அந்த அப்புறம் Banarasi sarees, Dola sarees and uniform sarees, அந்த மாதிரி எல்லாம் ரேஞ்சு நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இப்போது நம்ம உங்களுக்கு இந்த வீடியோவில் இதுதான் காமிச்சிட்டு போகிறேன்னா நம்ம மேனுஃபேக்சரிங்கில் இருக்குது. ஸோ இப்போது டைரக்ட் மேனுஃபேக்சர் கிட்ட நீங்கள் ஜாயின் பண்ணணுன்னா கீழே கொடுத்துருக்க நம்பரில் வந்துட்டு கான்டாக்ட் பண்ணலாம். வேறு நம்ம பற்றி உங்களுக்கு இன்னுமே டவுட் இருந்தால் கூட நீங்கள் காமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு நீங்கள் உங்கள் காமெண்ட்ஸில் நீங்கள் ஆட் பண்ணலாம். ஸோ இது மாதிரி வஸ்திரலோக் டெக்ஸ்டைல் பஜார்னா ஒரு ட்ரஸ்ட்ஃபுல் அண்ட் இது மாதிரி உங்களுக்கு நம்பியான கடை இருக்குது. ஸோ 30 வருஷத்துலேருந்து நம்ம பண்ணுறது. வேறு நம்ம டேஸ்ட் கூட இருக்குதுன்னா தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, சவுத் இந்தியாவில் ஃபுல்லாக ரன்னிங் டேஸ்ட்டை நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணுறது. ஸோ அது மாதிரி எல்லாம் உங்களுக்கு ஐட்டம் வேணும்னா நான் காமிக்கிறது ஐட்டம் பாருங்கள். பனாரசி சாரீஸ்னால் இந்த மாதிரி பனாரசி சாரீஸ் வரும். ஸோ நீங்கள் பார்க்குறது மாதிரி இதெல்லாம் ஃபுல் ரேஞ்சு பட்டு சாரீஸ் மாதிரி தான் இது ரேஞ்ச் எல்லாமே இருக்குது. ஸோ இது மாதிரி கான்ட்ராஸ்ட் பார்டர் பல்லு எல்லாமே வரும். ஸோ இதெல்லாம் பனாரசி சாரீஸ் இருக்குது. அந்த அப்புறம் டாப் டைட் சாரீஸ் இருக்குது. பிரிண்டரில் ஃபுல் ரேஞ்ச் இருக்குது. டிஜிட்டல் பிரிண்டிங் இருக்குது. ஸோ இதெல்லாம் சொந்தான இங்கே அண்டர் ஒன் ரூப் இதெல்லாம் மேனுஃபேக்சரிங் ஆகுது. ஸோ நீங்கள் பார்க்குறது மாதிரி இதெல்லாம் சாம்பிள்ஸ் டேஸ்ட் இருக்குது. எல்லா ரேஞ்சுக்காக உங்களுக்கு டேரெக்டாக நம்பியான கடை வேணும்னா நீங்கள் வந்துட்டு அமி வர்ஷா ஃபேஷன் இல்லைன்னா வஸ்திரலோக் டெக்ஸ்டைல் பஜாரில் வந்துட்டு கான்டாக்ட் பண்ணலாம். வேறு உங்களுக்கு இன்னுமே ப்ராப்ளம் இருந்தால் கூட உங்களுக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்காது. உங்களுக்கு இங்கே வந்தால் பொதுவான யார் ஓப்பன் பண்ணுறாங்கன்னா அவருக்கு நிறையா டவுட்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கடைக்கு உங்களுக்கு டேரெக்டாக ஹோல்சேல் மேனுஃபேக்சர் வேணும்னா நீங்கள் வந்துட்டு கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ இதில் வந்து நடுவில் வந்துமே யாருமே மிடில் மேன் இருக்காது, டைரக்ட் சேலாக இருக்குது. ஸோ உங்களுக்கு 10% இல்லைன்னா அந்த மிடில் மேன் இருந்தானா இங்கேருந்து ஹோல்சேலில் போகும், ஹோல்சேல்லேருந்து திருப்பி ரிட்டேலில் வரும்னா உங்களுக்கு 10, 15%, 20% extra benefits இருக்கும். ஸோ வீட்டில் உட்காந்துட்டு கூட நீங்கள் வியாபாரம் பண்ணலாம். இந்த மாதிரியெல்லாம் டேஸ்ட்டுக்காக நீங்கள் வந்துட்டு கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ இது மாதிரியெல்லாம் டேஸ்ட்டுக்காக யூனிஃபார்ம் சாரீஸ் கூட நம்ம கிட்ட ஃபுல் கலெக்ஷன் இருக்குது. ஸோ இது மாதிரி சாரீஸ்க்காக நீங்கள் வந்துட்டு கான்டாக்ட் பண்ணலாம், இன்கொயரி பண்ணலாம். Thank you, thank you very much.